திருப்பூரில் நகை வாங்குவது போல நாடகமாடி 1 கிலோ வெள்ளிப் பொருட்களை லாவகமாக திருடிச் சென்ற 4 பெண்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நகைக்கடை ஊழியரின் கவனத்தை திசை திருப்பி நேக்காக கைவரிசை காட்டிய சம்பவம் அம்பலமானது எப்படி?
மாவட்டம் அவிநாசியை அடுத்த பெருமாநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் பிரகதீஷ் என்பவர். அவர் அதே பகுதியில் பார்வதி ஜுவல்லர்ஸ் என்ற நகைக்கடையை நடத்தி வருகிறார். இக்கடையில் நிவேதா மற்றும் ராமதாஸ் என இருவர் ஊழியர்களாக பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 24ஆம் தேதி இரவு வழக்கம் போல கடையை பூட்டுவதற்கு முன் பிரகதீஷ் கணக்கு பார்த்துள்ளார். அப்போது வெள்ளி பொருட்களில் 1 கிலோ எடை குறைவாக இருப்பது தெரிய வந்தது. அதிர்ச்சி அடைந்தவர் தனது கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகளை சோதனை செய்த போது அன்று பிற்பகல் சுமார் 1:30 மணி அளவில் 4 பெண்கள் நகை வாங்குவது போல நாடகமாடி ஊழியர்களின் கவனத்தை திசை திருப்பி லாவகமாக வெள்ளி பொருட்களை திருடியது தெரிய வந்துள்ளது. புது டிசைன் வெள்ளி ஆபரணங்கள் வாங்குவதாக கூறி ஏராளமான டிசைன்களை காண்பிக்கச் சொன்ன பெண்கள் நைஸாக நகைகளை உருவி உடன் வந்திருந்த பெண்களின் பைகளில் நேக்காக கைமாற்றினர். டேபிள் மீது எடுத்து வைக்கப்பட்ட நகைகள் எதுவும் பிடிக்கவில்லை. அதனால் வேறு ஏதாவது டிசைன்கள் இருக்கிறதா என கேட்டுக்கொண்டே ஊழியரை திசை திருப்பி சுமார் 1 கிலோ வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து அளித்த புகாரின் பேரில் பெருமாநல்லூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிந்து விசாரணையை தொடங்கினர். சிசிடிவியில் பதிவான பெண்களின் முகங்களை காட்டி விசாரிக்க நகை திருட்டில் ஈடுபட்டவர்கள் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள TN பாளையத்தைச் சேர்ந்த கலைவாணி, ஜெயமாலா, தாரணி மற்றும் சோபனா என்பது தெரிய வந்தது. உடனே தனிப்படையினர் 4 பேரையும் அதிரடியாக கைது செய்தனர். அதில் ஜெயமாலா மீது ஏற்கனவே ஈரோடு மாவட்டம் தாளவாடி மற்றும் கவுந்தப்பாடி காவல் நிலையங்களில் திருட்டு வழக்கு உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதனை அடுத்து 4 பெண்களையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில்